இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த பிக் பாஸ் சீசன் எட்டு பிரம்மாண்டமா ஒளிபரப்பாகியிருக்கு. இதற்கான படப்பிடிப்பு நேத்து நடைபெற்று முடிஞ்சிருந்தது. மக்கள் செல்வன் vijay சேதுபதி தொகுத்து வழங்க இருக்கிற இந்த நிகழ்ச்சியில தற்பொழுது பதினெட்டு போட்டியாளர்கள் வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்திருக்காங்க. தயாரிப்பாளர் ரவீந்தர், ponni சீரியல் நடிகை தர்ஷிகா, ரஞ்சித், சீரியல் நடிகர் சத்யா, பவித்ரா உள்ளிட்ட பதினெட்டு போட்டியாளர்கள் களமிறங்கியிருக்காங்க. இதுல vijay டிவில வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்க ponni சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்தவங்க தான் நடிகை தர்ஷிகா. இவங்க தற்பொழுது பிக் பாஸ் நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்க காரணமா அவங்களுக்கு பதிலா வேறு யாரு ponni சீரியல்ல நடிக்க போறாங்க அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில கேள்வி இருந்தது. இந்த நிலையில தர்ஷிகா ஏற்று நடிச்சிட்டு வந்த கதாபாத்திரத்துல இனி வர எபிசோடுகள்ல அவங்களுக்கு பதிலா பிரபல நடிகை சஞ்சனா அப்படின்றவங்க நடிக்க இருக்காங்களாம். இவங்க ஹாட் ஸ்டார்ல ஒளிபரப்பான ஹார்ட் பீட் அப்படின்ற வெப் சீரிஸ்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.